வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போவது மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு தலைப்பு. 1949இல் தொடங்கியதிலிருந்து இன்று வரைக்கும் தமிழக அரசியலில் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் எத்தனை ஊழல் வழக்குகளில சிக்கியிருக்கு, எவ்வளோ பணம் சம்பந்தப்பட்டிருக்கு, எந்தெந்த அமைச்சர்கள் குற்றவாளிகள், இதையெல்லாம் ஆதாரபூர்வமாக டாக்குமெண்ட் செய்யப்பட்ட தகவல்களோட பார்க்க போறோம். இந்த வீடியோ எந்த அரசியல் கட்சிக்கு எதிரானதும் இல்ல, ஆதரவானதும் இல்ல. நாம பார்க்க போறது வெறும் உண்மைகள், நீதிமன்ற தீர்ப்புகள், அரசு அறிக்கைகள், அவ்வளவுதான். வீடியோ முழுக்க பாருங்க. கடைசியில ஒரு ஷாக்கிங் விஷயம் உங்களுக்காக காத்திருக்கு. திமுக வரலாறு. ஆரம்ப காலம் 1949 LC என் அண்ணாதுரை தலைமையில் பெரியாரின் திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்து திமுக உருவானது. 1967இல் முதல் முறையாக ஆட்சிக்கு வந்தது. அண்ணாதுரையின் ஆட்சி மிகவும் சுத்தமா இருந்துச்சுன்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. ஆனா 1969ல அண்ணாதுரை காலமான பிறகு கருணாநிதி முதலமைச்சர் ஆனார். இங்கதான் முதல் பிரச்சனைகள் தொடங்குது. முதல் நிதி சர்ச்சை 1972 ஆண்டு. எம்ஜிஆர் கட்சி நிதி விவரங்களை கேட்டார். அப்போ அவர் நிதி அமைச்சர். தேர்தல் செலவுகள் எப்படி செலவழிக்கப்பட்டுச்சுன்னு கேட்டார். கருணாநிதி அதை மறுத்தார். இதனால் எம்ஜிஆர் 1972 அக்டோபர்ல கட்சியை விட்டு வெளியேறி ADMKஐ தொடங்கினார். இதுதான் திமுக வரலாற்றில் நிதி முறைகேடு குறித்த முதல் பெரிய சர்ச்சை. சர்காரியா கமிஷன் முதல் பெரிய அம்பலம். 1975 முதல் 76 வரை இந்திரா காந்தியின் அவசர நிலை காலம். திமுக அதை கடுமையா எதிர்த்துச்சு. கருணாநிதி உள்பட பல தலைவர்கள் சிறையில அடைக்கப்பட்டாங்க. அதே வருடம் ஜனவரி 31ஆம் தேதி ஊழல் குற்றச்சாட்டுகளின் பேரில் மத்திய அரசு கருணாநிதி அரசை கலைச்சுது. அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் சர்க்காரியா தலைமையில் ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு. சர்க்காரியா கமிஷன் கண்டுபிடிப்புகள். கருணாநிதி மற்றும் அவரது அமைச்சர்கள் மீது 28 குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. அதுல 7 குற்றச்சாட்டுகள் உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டுச்சு. விமான சேவை லஞ்சம், ரூபாய் 5 லட்சம் லஞ்சம் பெற்றது நிரூபணம். அமைச்சர் தர்மலிங்கம் 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிலம் மற்றும் நகைகளை சேர்த்தார். தொழில் அமைச்சர் மாதவன் கடனை தவறாக பயன்படுத்தினார். மதுபான உரிமம், ஒரு திரைப்பட தயாரிப்பாளருக்கு மதுபான உரிமம் வழங்குவதில் முறைகேடு. நீதி நிர்வாகத்தில் தலையீடு, கொலை வழக்கு விசாரணையில் தலையீடு செய்ததாக கண்டுபிடிப்பு. இது திமுக வரலாற்றில் முதல் முறையா அரசாங்க கமிஷன் ஊழலை உறுதிப்படுத்தினது. 2G mega ஊழல், 2G spectrum ஊழல். இது திமுக வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஊழல் வழக்கு. முக்கிய விவரங்கள். ஆர். ராஜா, DMK தொலைத்தொடர்பு அமைச்சர். கனிமொழி, கருணாநிதியின் மகள், நாடாளுமன்ற உறுப்பினர்.
குற்றச்சாட்டு: 2 லட்சம் கோடி அரசு இழப்பு, 2G licence வழங்குவதில் முறைகேடு, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ட் அடிப்படையில் முறைகேடாக நிறுவனங்களுக்கு அனுமதி அளித்துள்ளார். என்ன நடந்துச்சு? சிபிஐ கைது செய்தது. 2011இல் சிறையில் அடைக்கப்பட்டனர். 2017 டிசம்பர் 21இல் சிறப்பு நீதிமன்றம் அனைவரையும் விடுவித்தது. நீதிமன்ற தீர்ப்பு: ப்ராசக்யூஷன் மிரண்டுறந்து நிரூபிக்க முடியவில்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஸ்டாலின் 2021இல் முதல்வரானதுக்கு பிறகு ஒவ்வொரு வருடமும் ஒரு புதிய ஊழல் வெளிச்சத்துக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. சில ஊழல் வழக்குகள் கேட்கிற உடனே அதிர்ச்சி அடையணும் அளவுக்கு பெரியது. செந்தில் பாலாஜி வேலைக்கு பணம் ஊழல். இது ஸ்டாலின் ஆட்சியிலேயே பெரிய சர்ச்சை. செந்தில் பாலாஜி முன்னாடி ஏடிஎம்கே மந்திரி, பிறகு டிஎம்கே மாறினார். 2011 முதல் 2016 வரை போக்குவரத்து துறையில் மந்திரியா இருந்தப்போ எம்டிசில வேலை வாங்கிக்கணும் என்றா பணம் வாங்கியதாக குற்றச்சாட்டு. அந்த நேரத்தில் விலை கூட நிர்ணயமா இருந்ததாம். ஓட்டுநர் வேலைக்கு 2 லட்சம், நடத்துனர் வேலைக்கு 3 லட்சம், உதவி பொறியாளர் வேலைக்கு 12 லட்சம். இந்த வழக்குல 2000 பேருக்கும் மேலா பெயர் வந்திருக்கு. 2023 ஜூன் மாதம் 14ஆம் தேதி இவரை கைது செய்துச்சு. உச்சநீதிமன்றமே கூட இந்த வழக்கு விசாரணைக்கு ஒரு ஸ்டேடியம் தான் வேணும்னு சொல்லி கேலி பண்ணிச்சு. இது தமிழ்நாட்டிலேயே பெரிய வேலைக்கு பணம் ஊழல் வழக்கா சொல்லலாம். இரண்டாவதாக மதுபான ஊழல், 1000 கோடி ரூபாய். இது ஸ்டாலின் ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய ஊழல் வழக்கு. மதுபான பாட்டில்களுக்கு அதிக விலை வசூலிச்சாங்கன்னு குற்றச்சாட்டு. மதுபானம் தயாரிக்கிற சில டிஸ்டிலரி நிறுவனங்கள் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து ஒப்பந்தம் வாங்கியதாம். நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட 2 மடங்கோ 3 மடங்கோ அதிக விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. இதுல சம்பந்தப்பட்டவர்கள் எஸ்பார் விசாகன், TASMAC நிர்வாக இயக்குனர் ஆகாஷ் பாஸ்கரன், உதயநிதியின் நெருங்கிய நண்பர், திரைப்பட தயாரிப்பாளர். 2025 மே 15ஆம் தேதி பெரிய அளவில் சோதனை நடத்தியது. இதுக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் சிபிஐ விசாரணை நடக்கணும்னு கேட்டாங்க. மொத்தம் ஊழல் தொகை 1000 கோடி ரூபாய். மூன்றாவது மணல் கடத்தல் மெகா ஊழல். இது தமிழ்நாட்டின் மண்ணையே விற்கிற ஊழல் என்று சொல்லலாம். இடி கணக்குப்படி ரூபாய் 4730 கோடி மதிப்பு வரக்கூடிய அளவுக்கு சட்டவிரோத மணல் எடுத்துச் சென்றிருக்கிறாங்க. அரசுக்கு வருமானம் வந்தது வெறும் 36 கோடி ரூபாய் தான். அனுமதி இருந்தது 195 ஹெக்டேருக்கு. ஆனா அகழ்ந்தது 987 ஹெக்டேர் வரை. 24 லட்சம் யூனிட் மணல் சட்டவிரோதமா எடுத்திருக்கிறாங்க. 2023 செப்டம்பர் 12ஆம் தேதி 30 இடங்களில் சோதனை நடத்தியது. ரூபாய் 12 கோடி சொத்துகள் முடக்கம், ரூபாய் 2 கோடி பணம் பிடிப்பு, 90 வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டன. இது தமிழ்நாட்டின் மண் கரைந்து போக வைத்த பெரிய ஊழல். நான்காவது நெல் போக்குவரத்து ஊழல். இது இன்னொரு அதிர்ச்சி வழக்கு. ரூபாய் 992 கோடி மதிப்புள்ள ஒப்பந்த ஊழல் நடந்திருக்குது. அறப்போர் இயக்கம் என்ற அமைப்பு இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. கிறிஸ்டி ஃப்ரீட்கிராம் குழுமத்தின் நிறுவனங்களுக்கு அரசு ஒப்பந்தம் கொடுத்ததாம். அது நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட 107% அதிக விலை. இதுல பிஜேபி டிஎம்கே கூட்ட ஊழல்னு கூட குற்றச்சாட்டு வந்துச்சு.
இப்போ நம்ம தமிழ்நாட்டுல தற்போதைய டிஎம்கே ஆட்சியை சுத்தி நிறைய ஊழல் வழக்குகள் நடந்துட்டே இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா மொத்தம் வந்து 35 அமைச்சர்கள்ல 11 பேர் ஊழல் வழக்குகள்ல சிக்கியிருக்காங்க. இதுல சில பேரோட பெயர்கள்: துரைமுருகன், நீண்ட நாள் திமுக சீனியர். அவர் மேல் 1996 முதல் 2001 வரை ரூ. 3 கோடி சொத்து குவிப்பு வழக்கு. அதுக்கப்புறம் 2006 முதல் 2011 வரை ரூபாய் 1.40 கோடி சொத்து குவிப்பு குற்றச்சாட்டு இருக்கு. 2025 ஏப்ரல் மாதம்தான் உயர்நீதிமன்றம் மறுவிசாரணைக்கு உத்தரவு கொடுத்திருக்கு. MRK Panneerselvam, அவர் மேல் 3 கோடி ரூபாய் சொத்து குவிப்பு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த வழக்கும் மறுவிசாரணைக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு. தங்கம் தென்னரசு, அவர் மேல ரூபாய் 76 லட்சம் சொத்து குவிப்பு குற்றச்சாட்டு இருக்கு. இது இப்போ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு நிலுவையில. மா சுப்பிரமணியன், இவர் கிண்டி சிட்கோ தொழிற்பேட்டை நிலம் அபகரிச்ச வழக்குல சிக்கியிருக்காரு. நில அபகரிப்பு, மனைகள் அபகரிப்பு இதெல்லாம் வழக்காகவே நடக்குது. கே பொன்முடி, இவருக்கு 2023இல் 3 வருட சிறை தண்டனை கூட விதிச்சிருக்காங்க. ரூபாய் 50 லட்சம் அபராதமும் விதிச்சிருக்காங்க. சொத்து குவிப்பு வழக்குல குற்றவாளி என தீர்ப்பு வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தா திமுக ஆட்சியில அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்குகள் சும்மா ஒரு இரண்டல்ல, மொத்தம் 11 பேர் மேல் வழக்குகள் நடக்குது. நண்பர்களே, இதுவரைக்கும் நாம பார்த்தோம் வரலாற்று ஊழல்கள் முதல் இப்போதைய ஆட்சியில நடக்கிற ஊழல்கள் வரை. சர்காரியா கமிஷன், 2G ஊழல், இதெல்லாம் பழைய பெரிய சர்ச்சைகள். இப்போவோ 2021 முதல் 2025 வரைக்கும் வந்திருக்கு. வேலைக்கு பணம் கொடுத்து நியமனம், TASMAC மதுபான ஊழல், மணல் கடத்தல், நெல் போக்குவரத்து மாதிரி நிறைய வழக்குகள். மொத்தம் பார்த்தா இப்போதைய ஆட்சியிலேயே ரூபாய் 7000 கோடியை தாண்டி ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. 11 அமைச்சர்கள் ஊழல் வழக்குகளில சிக்கியிருக்காங்க. சிபிஐ 100க்கும் மேல இடங்கள்ல சோதனை நடத்தியிருக்கு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இது யாருக்காவது எதிராக சொல்றது இல்ல, இது வெறும் உண்மைகள் தான். நீதிமன்ற ஆவணங்கள், அரசு அறிக்கைகள், விசாரணை பதிவுகள் எல்லாம் அடிப்படையாதான். சில வழக்குகள் வந்து இன்னும் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கு. சில வழக்குகளில விடுதலை கிடைச்சிருக்கு, 2G மாதிரி. அப்படின்னா இதுல வந்து உங்க கருத்து என்ன? இந்த தகவல்கள் எப்படி இருந்துச்சு? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சினி அரசியல் சேனலுக்கு. அடுத்த வீடியோல மற்ற கட்சிகளோட ஊழல் வரலாறையும் நாம பார்ப்போம். வணக்கம்.